நம்மோடு பாஜகவினுடைய மாநில தலைமை செய்தி தொடர்பாளர் narayananthirupathy இணைந்திருக்கிறார். sir, திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா நாங்க கேட்ட கேள்விக்கு உரிய விளக்கத்தை உள்துறை அமைச்சர் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. உள்துறை அமைச்சர் பீகாரை போலவே மேற்கு வங்கம் தமிழ்நாட்டிலும் இதை எதிர்ப்பவர்கள் தோல்வி அடைவார்கள் என்று சொல்றாரு. எப்படி?
இல்ல, இப்போ இந்த எஸ்ஐஆர் விஷயத்தின் மூலமாக இங்க தகுதி இல்லாத நபர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவார்கள். இதுதாங்க எஸ்ஐஆர். தகுதி இல்லாதவர்கள்னா யாரு? இறந்து போனவர்கள். இரண்டு பெ- இரண்டு வாக்காளர் பட்டியலில் இரண்டு இடத்துல பெயர் இருக்கிறவங்க, நிரந்தரமாக இடம் மாறியவர்கள், இவங்கெல்லாம் தான் நீக்கப்படுகிறார்கள். இதுல என்ன இவங்களுக்கு பிரச்சனை? யாருக்கு? திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இவ்வளவு நாட்களாக இறந்து போனவர்களின் பெயர்கள்ல அவங்களே வாக்களிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இனிமேல் அது செய்ய முடியாது, இவ்வளவுதான். கிட்டத்தட்ட பீகார்ல அறுபது லட்சம் பேர் அறுபது லட்சம் பேர்னு சொன்னாங்க. ஆனா ஒரு நபர் கூட என்னுடைய பெயர் இடம்பெறவில்லை என்கிற புகாரே அளிக்கவில்லையே. இது வரைக்கும் எஸ்ஐஆர் விஷயமா பீகார்ல கோர்ட்டுக்கு யாருமே போகல. தனிநபர்கள், அரசியல் கட்சிகள் போயிருக்கோம், தனிநபர்கள் போகல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த எஸ்ஐஆர்னால தனிநபர்கள் யாருமே பாதிக்கப்படவில்லை. பாதிக்கப்பட்டது யாருன்னு சொன்னா அரசியல் கட்சிகள். எந்த அரசியல் கட்சிகள்? போலி பெயர்ல இதனால் வரையில மக்கள் நல திட்டங்கள்ல கொள்ளையடித்துக் கொண்டிருந்தவர்கள். அந்த மக்கள் நல திட்டங்கள்ல கொள்ளையடிப்பதற்காகவே போலியான பெயர்களை உருவாக்கி வாக்காளர் பட்டியலில் வைத்திருந்த கட்சிகள் தான். அதனால்தான் அவங்க பயப்படுறாங்க. அதுதான் தோல்வி பயம். அப்படி இல்லை என்று சொன்னால் தைரியமாக இதை எதிர்கொள்ள வேண்டியது தானே.
ஆனா நாங்க நிறைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்பி இருக்கிறோம். இப்ப ராகுல் காந்தியே சொல்றாரு, நான் நேருக்கு நேரா விவாதிக்க தயாரான்னு எல்லாம் கேட்கிறேன், ஆனா அதை தவிர மற்ற பதிலெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு அவரு.
மகேஷ், ராகுல் காந்தி பல விஷயங்களை பேசுறாரு, சொல்றாரு. ஒரே ஒரு பதில் தான் தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு. என்னன்னு, ஐயா உங்களுக்கு நாங்க நேரம் கொடுக்குறோம், வாங்க புகார் கொடுங்க அப்படின்றாங்க. புகாரே கொடுக்க மாட்டேங்கிறாரு. புகார் கொடுக்கலன்னா எப்படிங்க செய்ய முடியும்? உங்களுக்கு உங்கள்கிட்ட இருந்த பணத்தை ஒரு ஆயிரம் ரூபாய் யாராவது திருடிட்டு போயிட்டாங்க. நீங்க புகார் கொடுத்தாதானே காவல்துறை கண்டுபிடிக்க முடியும். புகார் கொடுக்காம காவல்துறை கண்டுபிடிக்கணும்னு நீங்க சொன்னா எந்த அளவுக்கு ஒரு கேலி கூத்தோ, அப்படிப்பட்ட கேலி கூத்தை தான் ராகுல் காந்தி செய்து கொண்டிருக்கிறார். அதுல புகார் ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்கன்னா, அதான் நான் தான் சொல்லிட்டேனே, நான் தான் வந்து அப்போசினேன் அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டுல அரசியலமைப்பு சட்டம்னு ஒண்ணு இருக்கிறது, இது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதுதான் விஷயமே.
அது மட்டும் இல்ல, இப்ப நீங்களும் சொல்றீங்க உச்ச நீதிமன்றமும் கேட்டிருக்காங்க, உரிய விளக்கத்தை கொடுக்கல, தேர்தல் ஆணையமும் உரிய விளக்கத்தை எல்லாம் கொடுத்திருக்காங்க, புகாரா சொல்றாங்க. இப்ப பீகாரை பொறுத்த வரைக்கும் ஒரு வாக்குச்சாவடியில் கூட ஒரு வாக்காளர் கூட இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கல, புகார் சொல்லலாம். அப்படிங்கிறப்ப காங்கிரஸ் மற்றும் திமுக போன்ற கட்சிகள் தொடர்ந்து இது போன்ற ஒரு குற்றச்சாட்டை தன்னிச்சையான தனித்த அதிகாரம் பெற்றிருக்கிற, தன்னாட்சி அதிகாரம் பெற்றிருக்கிற தேர்தல் ஆணையத்தின் மீது வைக்க வேண்டிய காரணம் என்ன இந்த இடத்துல?
காரணம் இதுதான் சார். அதாவது எஸ்ஐஆர் நடவடிக்கையை பொறுத்த வரையிலும் பிஎல்ஓக்கள், அதாவது வாக்குச்சாவடி அதிகாரிகள் மட்டுமல்ல, வாக்குச்சாவடி முகவர்கள் பிஎல்ஏ, அது யாரு? அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள். இவங்க எல்லாம் பிஎல்ஓவும் பிஎல்ஏவும் சேர்ந்துதான் எஸ்ஐஆர் நடவடிக்கை நடத்துறாங்க. அப்போ அந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை முடிந்த உடனே பிஎல்ஏ, அதாவது வாக்குச்சாவடி முகவர்கள், அனைத்து கட்சியினுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் கையெழுத்து போட்டு, ஐயா நீங்க எஸ்ஐஆர் நடத்துனீங்க, இது நீங்க செஞ்சது எல்லாமே சரியா இருக்குன்னு கையெழுத்து போட்டு ஒவ்வொரு பூத்துலயும் ஒரு ஒரு வாக்குச்சாவடியிலையும் எழுதி கொடுத்துருக்குறாங்க. தேர்தல் முடிந்த பிறகு இந்த தேர்தல் சிறப்பாக எனது வாக்குச்சாவடியில் நடந்துச்சு, அந்த தேர்தலில் எந்த விதமான முறைகேடுகளும் இல்லை, இதுல வாக்காளர் பட்டியலில் எந்த குளறுபடியும் இல்லை, எந்த முறைகேடும் இல்லைன்னு எழுதி கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதன் பிறகு ராகுல் காந்தி பேசினார் என்றால் அப்போ அவருடைய சொந்த கட்சியினர் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றுதான் அர்த்தம். அதனாலதான் அவர்கள் தோல்வி விடுகிறார்கள். உங்க கட்சி தொண்டன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா எப்படி உங்க கட்சி ஜெயிக்கும்? அதுதான் தோல்வி பயம்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.